ஜெபம் செய்வோம். என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் இங்கே கூடியிருக்கிற எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சியான ஓய்வு நாளிலே உங்களோடு கூட இணைந்து ஆண்டவரை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் அவருடைய விலையேறப்பெற்ற வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவும் எனக்கு கிருபை பாராட்டின தேவாதி தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்துக் கொள்கின்றேன். அப்படியே இந்த நாளிலே அழைத்த அன்பு ஆயருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உடன் பணி செய்கின்ற அன்பு ஆயர் மூத்த ஆயர் அவர்களுக்கும் நன்றி. திருச்சபையின் செயலாளர், பொருளாளர், நிர்வாகக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் சபையின் மூப்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் விசேஷமாய் இந்த நாளிலே மதர்ஸ் டே, அன்னையர் தினம். ஏனென்றால் மே மாதம் இரண்டாம் வாரம் அன்னையர் தினமாக நம்முடைய தேசத்திலே அனுசரிக்கப்படுகின்றது. அன்னை இவை திருச்சபையில் உள்ள அனைத்து அன்னைமார்களுக்கும் தாய்மார் அனைவர்களுக்கும் ஆண்டவர் நல்ல சரீர சுக பலனை கொடுத்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனையும் சத்துவத்தையும் வரக்கூடிய நாட்களிலே கொடுப்பார். இந்த நாள் திருச்சபையின் ஒழுங்கின்படி உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு பின்வரும் ஆறாம் ஞாயிறு. இந்த நாளுக்கு திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற மைய பொருள் தூய ஆவியானவருக்காக காத்திருத்தல் என்று சொல்லி இந்த வாரத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பெந்தேகோஸ்தே திருநாளை நாம் ஆசரிக்க இருக்கின்றோம். அப்படினால் நாம் வரக்கூடிய தூய ஆவியானவரை நாம் பெறும்படியாக நாம் இந்த வாரம் நாம் காத்திருக்கும்படியாய் திருச்சபை நம்மை அழைத்திருக்கின்றது. அதற்காக கொடுக்கப்பட்ட வேத பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். அது முதலாம் வேத பாடம் வாசிக்கப்பட்டது, மூன்றாம் வேத பாடம் வாசிக்கப்பட்டது நற்செய்தி பகுதி. ஆனால் திருச்சபை இந்த நாளிலே இரண்டாம் வேத பாடமாக கொடுத்திருக்கின்ற பகுதி அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்களை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம். அதை மூலமாய் இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேச நாம் முற்படுவோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை என்று சொல்கின்ற பொழுது இது பராசிஸ் என்ற கிரேக்க மொழியிலே அது பெயரிடப்பட்டிருக்கின்றது. பிராக்ரேசி என்று என்பதற்கு நடவடிக்கைகள் அல்லது செயல்பாடுகள் என்று சொல்லி பார்க்கின்றோம். அப்படினால் ஆவியானவர் நமக்குள்ளாக வருகின்ற பொழுது நாம் செயலாற்றுகின்றவர்களாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இதை எழுதியவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது பரிசுத்த லூக்கா தான் அப்போஸ்தலர் நடவடிக்கையை எழுதியிருக்கின்றார். இது எழுதப்பட்ட காலம் என்று பார்க்கின்ற பொழுது கிபி அறுபத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி நான்குக்குள்ளாக எழுதப்பட்டது ஆக இருக்கின்றது. ஆனால் அந்த வார்த்தைகள் ஒருவேளை கிபி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலே எழுதப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த வார்த்தை நமக்குள்ளாக கிரியை செய்கின்ற செயல்படுகின்ற ஜீவனுள்ள வார்த்தையாய் இருக்கின்றது. இதை நாம் நான் முன்பே சொன்னேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனம் இந்த நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை இரண்டு சிறு தலைப்புகளிலே தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வார். ஒன்று, விருப்பத்துடன் காத்திருந்த சீசர்கள்.
ஒன்று, விருப்பத்துடன் காத்திருந்த சீசர்கள். இரண்டாவது, விசுவாசத்துடன் காத்திருந்த சீசர்கள். இரண்டாவது, விசுவாசத்துடன் காத்திருந்த சீசர்கள். அன்புக்குரியவர்களே, நாம் வாசி அந்த பகுதியை பார்ப்போம் என்றால் ஒன்று தொடங்கி எட்டு வரை உள்ள வசனங்களிலே ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகின்றது: நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். அப்படின்னால் என்ன காரியங்களை நீங்கள் என்னிடத்திலே கேட்டீர்களோ அதெல்லாம் உங்கள் மூலமாய் செயல்பட நீங்கள் எருசலேமிலே அங்கே காத்திருங்கள். எருசலேம் என்று சொல்லுகின்ற பொழுது அது சமாதானத்தின் வீடாய் இருக்கின்றது. அப்படின்னா நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் அனைவரும் காத்திருக்கின்றோம். ஆனால் ஆண்டவருக்குள்ளாக காத்திருப்போம் என்று சொன்னால் நமக்குள்ளாக ஒரு சமாதானம் உண்டு. அந்த சமாதானத்தோடு கூட நாம் காத்திருக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். நமக்கு நன்கு தெரிந்த ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு நாற்பது நாள் உயிரோடு அநேகருக்கு தன்னை காண்பித்தார் என்று பார்க்கின்றோம். அந்த நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் என்ன? நாம் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே வந்து ஞானஸ்தானம் பெறுகிறோம் என்று சொன்னால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனின் மூலமாய் நாம் ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஜனத்தினால் அல்ல, ஆவியினாலே, ஆவியின் வரத்தினாலே, ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தினாலே நாம் ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகின்றது: தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்தானத்தின் மேல் என் ஆவியை, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதனால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நானும் ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் கிரிகை செய்ய நம்மை முற்றிலும் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லுகின்றார். என்னால் ஆவியானவர் நமக்குள்ளாக செயல்படுகின்ற பொழுதுதான் நாம் நாம் எருசலேமின் வாழ்வை நாம் காண்கின்றவர்களாக இருக்கின்றோம். சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் நடத்துகின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாள் அன்று நடைபெற்ற காரியங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே கூடியிருந்தார்கள் சொல்லி இரண்டாம் வசனம் இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். அப்படின்னா ஒருமனப்பட்டு கூடி இருக்கின்ற பொழுது அந்த இடம் அசைகின்றது. அடைந்து அசைவது மட்டுமல்ல, அங்கே பார்க்கின்ற நான்காம் வசனம், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அன்புக்குரிய திருச்சபை மக்களே, அன்புக்குரிய திருச்சபை மக்களே, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம் பரிசுத்த ஆவியின் பண்டிகையை ஆசரிக்க இருக்கின்றோம். அப்படின்னா நாம் காத்திருக்க, எதற்காக காத்திருக்க வேண்டும் என்றால், நாம் ஆண்டவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வரத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள நாம் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு வரத்தை கொடுத்திருக்கின்றார். அன்பு பிள்ளைகளுக்கு தாளத்தை கொடுத்திருக்கின்றார். அவர்கள் ஆலயத்திலே வந்து பாடி துதிக்கின்ற பொழுது அநேகருக்கு அது ஆசீர்வாதமாய் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஏதோ விதத்திலே ஒரு தாளத்தை கொடுத்திருக்கின்றார். ஜெப ஆவி இன்றைக்கு நம் மத்தியிலே ஊற்றப்பட வேண்டும். ஜெப ஆவி நமக்குள்ளாக இருக்கின்ற பொழுது நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்ட மக்களாய் இருக்கின்றோம். அநேகர் இன்றைக்கு அநேக பிரச்சனைகளோடு கூட, அநேக வியாதிகளோடு கூட, அநேக வேதனைகளோடு கூட யார் எங்களுக்கு ஆறுதல் சொல்வார்கள் சொல்லி இருக்கின்ற மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படின்னா நம்மை ஆண்டவர் எதற்காக அழைத்திருக்கின்றார் என்றால், ஆவியின் அபிஷேகத்தை பெறுகின்ற பொழுது, ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாய் நாம் ஜெபிக்கின்ற பொழுது அநேகரை அநேக கட்டிலிருந்து நீங்கள் நானும் விடுதலை பண்ண முடியும். அதற்காகத்தான் ஆண்டவர் அவருடைய பிள்ளையாக உங்களையும் என்னையும் முத்தரித்திருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். எனவே நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்று சொன்னால், நாம் எதெல்லாம் ஆண்டவரிடத்திலே வாஞ்சியோடு கேட்கின்றோமோ, ஆம் வாஞ்சியோடு கேட்கின்றோமோ எல்லாவற்றையும் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக் கொள்வீர்கள் சொல்லி வேதவசனம் சொல்கின்றது. நாம் கேட்கின்றோம், ஏன் பெறவில்லை என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆவியின் அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற பொழுது நாம் அதை அவிழ்த்து போட்டவர்களாக இருக்கின்றோம். அதனால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கின்ற பொழுது, ஆவியை அவிழ்த்து போடாதிருங்கள், ஆவியிலே அனலுள்ளவர்களாக இருங்கள். என்றால் ஆண்டவர் நமக்கு ஆவியும் அனலையும் கொடுத்திருக்கின்றார். அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் ஆவியும் ஜீவனும் உள்ளதாக இருக்கின்றது என்று சொன்னால் அது நமக்குள்ளாக கிரியை செய்கின்றதாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதிலே பார்க்கிற பொழுது, என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படுவீர்கள். அப்படின்னா நான் அனுப்புகின்றேன் யாரை? பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனை உங்களுக்கு அனுப்புகின்றேன். அவர் உங்களிடத்திலே வருகின்ற பொழுது நீங்கள் பலனால் தரிப்பிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். உன்னதத்திலிருந்து வரும் பலனால். இந்த உலக பிரகாரம் பலனுக்காக நாம் போய் காத்து நிற்கின்றோமே. நம்முடைய சரீரத்தில் ஒரு பலவீனம் வந்துவிட்டால் நாம் எத்தனை மணி நேரம் போய் மருத்துவமனையிலே மருத்துவருக்காக காத்திருக்கின்றோம். ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே வந்து நாம் எவ்வளவு நேரம் காத்திருக்க நாம் ஆயத்தப்பட்டிருக்கின்றோம். உன்னதத்திலிருந்து வரும் பலன் நமக்கு வேண்டுமே. ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பது இந்த உலக பிரகாரமான பலனோடு கூட வாழ அழைக்கப்பட்ட மக்கள் அல்ல. உன்னதத்துக்குரிய பலனை நான் தரிப்பித்தவர்களாய் நாம் இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இங்கே ஏழாம் வசனம் சொல்கின்றது, அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற
காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட நாள், இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஓட்டத்தை நீங்கள் நானும் பொறுமையோடு ஓட வேண்டும். இன்னைக்கு பொறுமை என்பது மக்கள் மத்தியிலே இல்லை. ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்தோடு கூட இந்த நாளிலே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க முடியாது நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கின்றார். அப்படின்னால் நாம் கொடுத்திருக்கின்ற காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை குறித்து நாம் வைத்திருக்க வேண்டும். அதனால் ஆண்டவருடைய வருகை என்பது அதிசீக்கிரமாய் இருக்கிறது. இது ஒரு எச்சரிப்பின் செய்தியாக இன்றைக்கு எங்கும் நடைபெறுகின்ற நாட்களில் நடைபெறுகின்ற காரியங்கள் நம்மை எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனால் நாம் எப்படியாக நாம் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை இன்றைக்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை அழைக்கின்ற திருச்சபை அழைக்கின்ற திருச்சபை எதற்காக நாம் காத்திருப்பது? ஆண்டவருடைய வருகையிலே அவரோடு நித்தியத்திலே நாம் இருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ அவருடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நம்மை அழைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அங்கு பார்க்கின்ற எட்டாம் வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவி
உங்களிடத்தில் வரும்போது
உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும்
பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
நாம் இன்றைக்கு யாருக்கு சாட்சிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தார் சொன்னால், நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நம்மை குறித்து இன்றைக்கு நாம் சாட்சி சொல்ல வேண்டும் என்றால், என்னை குறித்து நான் அநேக சாட்சிகள் சொல்ல முடியும். ஆனால் என்னை குறித்து மற்றவர்கள் என்ன சாட்சி கொடுக்க இருக்கின்றார்கள்? மற்றவர்கள் என்னை குறித்து என்ன சாட்சி கொடுக்க இருக்கின்றார்கள்? இதை நாம் அறிந்து செயல்பட அழைக்கப்படுகின்றோம். இங்கு பார்க்கின்றோம், எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறேன் சொன்னால் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியம் நடந்து விட்டது என்றால் அவருடைய வாழ்க்கை எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி தாங்கள் கொண்டிருந்த அந்த விசுவாசத்திலிருந்து வழி விலகி போகின்ற ஒரு மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது கடைசி பரியந்தமும் நம்முடைய ஜீவன் இருக்கும் மட்டுமாக, அல்லது ஆண்டவருடைய வருகை இருக்கும் என்று சொன்னால் அது மட்டுமாக நீங்கள் நானும் இருக்கின்ற இடங்களிலே, வேலை செய்கின்ற இடங்களிலே நாம் சாட்சிகளாய் இருக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அப்படின்னா அதுக்கு பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து, ஆவியானவர் நமக்கு வருகின்ற பொழுதுதான் நாம் பலன் அடைய முடியும். அங்கு பார்க்கிறோம், நீங்கள் பலனடைந்து. அப்படின்னா நாம் பலன் அடைய வேண்டும் சொன்னால் ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மத்தேயு இருபத்தி நாலு பதினாலு சொல்கின்ற பொழுது அங்கு பார்க்கின்றோம். மத்தேயு இருபத்தி நாலு பதினாலு, ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூ- பூலகம் எங்கும் உள்ள சகல ஜாதிக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். பூலோகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நாம் செய்கின்ற பிரசங்கம் எப்படியாக இருக்க வேண்டுமா? சாட்சி உள்ளதா இருக்க வேண்டும். அப்படின்னால் நாம் சொல்லுகின்ற சுவிசேஷம் சாட்சி உள்ளதா இருக்க வேண்டும். அது சாட்சி வருகின்ற பொழுதுதான், அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை எப்பொழுது நம்மிடத்தில் காணப்படுகின்றதோ அப்பொழுதுதான் முடிவு வரும். முடிவுக்காகத்தான் ஆண்டவர் இன்னும் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கின்றார். ஏன்னா நாம் அநேக ஆண்டுகளாக இந்த வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்குள்ளாக ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற அந்த அனுபவம் இருக்கின்றதா? அந்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து நாம் சாட்சி பகிர்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். தொடர்ந்து அங்கு பார்க்கின்ற பொழுது நாம் பலன் அடைகின்றவர்களாக இருக்கின்றோம். பலன் அடைகின்ற பொழுதுதான் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க முடியும். விசுவாசத்தோடு கூட அவருக்காக ஏதாவது செய்ய முடியும். இன்னைக்கு நாம் ஆண்டவருக்கு ஒரு காரியத்தை செய்வோம் சொன்னால் நிச்சயமான ஆண்டவர் அதன் மூலமாய் மகிமைப்படுவார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மகிமை நமக்கு உரியது. நம்மை மகிமைப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருக்காக ஒரு சிறு காரியங்களை நாம் என்ன செய்தாலும் ஆண்டவருக்காக செய்கின்றோம் என்று சொல்லி அந்த உணர்வோடு கூட நாம் செய்வோம் சொன்னால், மனிதருக்கு அல்ல ஆண்டவருக்கு செய்கின்றோம் என்று சொல்லி செய்கின்ற பொழுது நாம் நிச்சயமாக ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாக இருக்கின்றோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழாம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றிலே பார்க்கின்ற பொழுது, ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றிலே, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவியிலும் விருத்தசேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவியை எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். ஒரு ஜனக்கூட்டம் எதிர்த்து நிற்கிறது அப்படின்னா அங்கு சொல்லுகின்றார் லூக்கா, நீங்கள் இன்னும் உங்கள் பிதாக்களைப் போல நீங்கள் இருக்கிறீர்களா என்று சொல்லி பார்க்கின்றோம். காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அழைக்கின்ற பொழுது நாம் வணங்குகின்ற ஆண்டவர் ஜீவனுள்ளவர். எனவே நாம் வணங்கா கழுத்துள்ளவர்களாய் அவருடைய தேவ சமூகத்திலே வராதபடி, ஆண்டவரே நான் ஒன்று மட்டவன், நான் வெறுமையான ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்திருக்கிறீர், எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலிருந்து நான் பெற்றிருக்கின்றேன், நான் ஒன்றுமல்ல, உம்முடைய திருச்சித்தத்தை நிறைவேற்ற என்னை உம்முடைய பலிபீடத்திலே அர்ப்பணிக்கின்றேன் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு வாரமும் வந்து அவருடைய பலிபீடத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். எனவே அங்கு பார்க்கின்ற பொழுது அங்கே ஸ்தேவான் சொன்ன மாத்திரத்திலே நடைபெற்ற காரியம், ஸ்தேவானை மூர்க்க முடவிந்து அவனை பல்லை கடித்துக் கொண்டு கல்லெறிந்து அவனை கொன்றார்கள் என்று பார்க்கின்றோம். அந்த வேதையிலே ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்திலே சொல்கின்ற ஸ்தேவான் என்ன சொல்கிறார்? அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அங்கே என்ன பண்ண வானத்தை அண்ணாந்து பார்த்து வாசிக்கலாமே.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய்
அவன் பரிசுத்த ஆவியினால், எங்க பாருங்க அவனுடைய நிலைமை என்ன, கல்லெறிகின்றார்கள். அவன் ஆண்டவருடைய காரியங்கள், ஆண்டவர் என்ன அவருக்கு வெளிப்படுத்தினாரோ அது சொன்ன மாத்திரத்திலே அங்கு மூர்க்கத்தனமாய் கல்லெறிகின்றார்கள். ஆம்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து
வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாசத்திலே இயேசுவானவர் நிற்கிறதையும் காண்கிறத,
தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்பதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும்
அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும்
மனுஷகுமாரன் தேவ மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில்
மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாசத்திலே
நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
இருக்கிறதை காண்கிறேன் என்கிறான். அப்படின்னா ஆவியிலே நிரப்பப்படுகின்ற பொழுது நாம் ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்கின்ற மக்களாய் இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவேதான் நான் விருப்பத்துடன் காத்திருந்த சீசர்கள் இன்றைக்கு நீங்கள் நானும் அந்த சீசத்துவத்தை பெற்றிருக்கின்றோம். நம் ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, ஆண்டவர் நமக்கு அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார். நாம் உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக நம்மை முன்குறித்திருக்கின்றார். எனவே நீங்கள் நான் இந்த நாளிலே சீசர்களாக இருக்கின்றோம். அப்படின்னா ஆண்டவரோடு ஆவியை பெற்றுக்கொள்ள விருப்பத்துடன் காத்திருப்போம். இரண்டாவதாக விசுவாசத்துடன் காத்திருக்கின்ற சீசர்கள், விசுவாசத்துடன் காத்திருந்த சீசர்கள். நாம் வாசித்த அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று வசனங்களை பார்க்கின்ற போது அங்கு சொல்லப்படுகிறது,
இவைகளை அவர் சொன்ன பின்பு
இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயரே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக
அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து,
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அவர்களது நின்று,
இதோ வெண்மையான வஸ்திரம் கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள்?
உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு
உங்களிடத்திலிருந்து வானத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்து போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார் என்கள் என்று பார்க்கின்றோம்.
இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு அப்படியே மறுபடியும் வருவார்.
அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாம் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வருகை எப்பொழுது இருக்குமோ என்று சொல்லி நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய விசுவாசத்தை ஒரு விசை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை எல்லா நிலைகளிலும் ஆசீர்வதித்திருக்கின்றார். நாம் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாக இருக்கின்றோம். அந்த விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வசனங்களை பார்க்கின்ற பொழுது அங்கு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட மட்டுமல்ல, அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோட எருசலேமுக்கு போனார்கள் என்று பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நாடோறும் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் லூக்கா இருபத்தி நாலு ஐம்பத்தி மூன்றுல நாடோறும் தேவாலயங்களே தேவனை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். இன்னைக்கு தேவாலயத்திலே வந்து துதித்துக் கொண்டிருக்கின்ற நீங்கள் நானும் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கின்றோமா? ஆண்டவர் எதிர்பார்க்கின்றது மீண்டும் நாம் எவ்வாறு போனாரோ மீண்டும் வர இருக்கின்றார். இதை நீங்கள் பார்க்கின்ற பொழுது பசுமலையிலே இந்த தெய்வீக திருக்காட்சி என்ற ஒரு இது ரெண்டு தேசத்தில் நடைபெறும். ஆண்டவருடைய பிறப்பு முதல் அவருடைய மரணம் மட்டுமாக முந்தி காட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மீண்டும் உயிர்த்தெழுதலை அவர்கள் காட்டினார்கள். இப்பொழுது அவர் பரத்துக்கு ஏறுகின்ற அந்த சம்பவத்தையும் அவர்கள் காட்டுகின்றார்கள். அதை பார்க்கின்ற பொழுது அதே இதே வார்த்தையை அங்கு சொல்லப்படுகின்றது. அங்கு கலிலேயரே, ஐயா மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள் என்று சொல்லி கடைசியாக அதை சொல்லி முடிக்கின்றார்கள். ஆம், நம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம், நீங்கள் நானும் விசுவாசத்தோடு கூட விசுவாச பயணத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு பயணம் என்பதை அறிந்திருக்கின்றோம். இதில் மேடுகள் உண்டு, பள்ளங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, வேதனைகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் நாம் ஆராதிக்கின்ற கர்த்தர் நம்மோடு கூட உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அவர் இந்த விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே நமக்கு எந்த பிரச்சனைகள், எந்த போராட்டங்கள், எந்த வியாதிகள் வந்தாலும் நாம் ஆண்டவர்கள் கொண்டிருக்கின்ற விசுவாசத்திலே நாம் உறுதியோடு காத்திருப்போம். அன்றைக்கு காத்திருந்தவர்கள் மத்தியிலே சொல்லப்பட்ட வார்த்தை மீண்டும் அவர் வர இருக்கின்றார். அதனால் ஆவியை நாம் பெறுகின்ற பொழுதுதான், ஆவியானவரால் நாம் நடத்தப்படுகின்ற பொழுதுதான் மீண்டுமாக நாம் ஆண்டவரோடு கூட நித்திய நித்திய காலமாக இருக்கக்கூடிய அந்த பரலோக வாழ்க்கையை நமக்கு வைத்திருக்கிறார். அந்த பரதேசிக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்னைக்கு நாம் அறிந்தோமே, ஆண்டவரிடத்திலே அவன் விசுவாசம் வைத்தானே வலப்பக்க கள்ளன். ஆண்டவர் கடைசி நேரத்திலே வலப்பக்க கள்ளன், ஆண்டவரே உம்முடைய பரதேசியில் வரும்போது அடியனை நினைத்தருளும். உடனே ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். அவனுடைய விசுவாசம் அவனை ரட்சித்ததே. அவனால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கின்றவராய் இருக்கின்றார். இதனால் அவர் வருகின்ற பொழுது அந்த பரதேசியிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அந்த வாசஸ்தலத்தை உங்களுக்காகவும் எனக்காகவும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்று நாம் அடிக்கடி கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கின்றோமே. யோவான் பதினாலாம் அதிகாரத்தை அடிக்கடி நாம் மக்கள் நம் மத்தியிலே இருந்து ஆண்டவரிடத்திலே பரம இளைப்பாறுதலுக்குள்ளாக அழைத்துக் கொள்கின்ற பொழுது இந்த வார்த்தையை நாம் வாசிக்கின்றோமே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம் நம்முடைய விசுவாசம். எந்த சூழ்நிலையிலும் நாம் குன்றி போகாதபடி விசுவாசத்தின் மேல் விசுவாசம் அடைந்தவர்களாய் நாம் இருக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அங்கு பார்க்கின்ற மார்க் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்கின்ற பொழுது, அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியைகளை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களை வசனத்தினால் உறுதிப்படுத்தினார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க பார்க்கின்ற பொழுது அந்த வசனம் அங்கு கிரியை செய்கின்றது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய வசனத்தை ஏதோ எடுத்து வந்தமல்ல, இதில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்குள்ளாக கிரியை செய்கின்றதா இருக்கிறது. கிரியை செய்கின்ற பொழுது மற்றவர்கள் அந்த அடையாளத்தை என்னால் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் உலகத்துக்கு அடையாளங்களாய் இருப்பீர்கள். நாம் அடையாளங்களாய் காணப்பட வேண்டும். அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செயல்படுகின்ற பொழுது அந்த விசுவாசத்தை நாம் காண்பிக்கின்ற பொழுது அது நமக்கு காண்பிக்கின்றதா இருக்கின்றது. எபிரேயர் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு இன்னும் மகா பிரதான ஆசாரியராய் நமக்கு இருக்கிறபடினால் இன்றைக்கு உங்களுக்காக எனக்காகவும் பிதாவின் வலது பாசத்திலே என்ன செய்கிறார்? பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்காகவும் எனக்காகவும். அதை நாம் மறந்து விடக்கூடாது. முன்னால் ஒரு ஆவியை அனுப்பி இருக்கின்றார். அவர் சொல்லுகின்ற பொழுது, நான் போவேனாகிய உங்களுக்கு பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனை அனுப்புவேன். நான் போய் அவர் வருகின்ற பொழுது அவர் என்ன செய்வாரா? ஆவியானவர் நமக்குள்ளாக வருகின்ற பொழுது நான் உங்களுக்கு என்ன போதித்தேனோ அதெல்லாம் என்ன செய்வாராம்? கண்டித்து உணர்த்துவார். இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம்? ஆசீர்வாதமான பிரசங்கங்கள். நீ என்ன பண்ணாலும் உனக்கு ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட ஒரு பிரசங்கத்தை கேட்டு கேட்டு நாம் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அல்ல. ஆண்டவர் சொல்கிறார், ஆவியானவர் நான் என்ன உங்களுக்கு சொன்னேன்னு எல்லாவற்றையும் உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி பார்க்கின்றோம். நான் நமக்கு வரக்கூடிய ஞாயிறிலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தப்படுவோம். ஆயத்தப்படுவோம் என்று சொன்னால், அது காத்திருப்போம் என்று சொன்னால், நம்முடைய விசுவாச வாழ்க்கையை ஒரு விசை ஆண்டவர் கிருபையாய் நாம் வரக்கூடிய ஆறு நாட்களை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையை அறிந்திருக்கின்றார். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். எனவே நீங்கள் நானும் நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்து கொண்டவர்களாய் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றவர்களாய் இந்த உலகத்திலே வாழ உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கிருபை செய்ய உள்ளவராய் இருக்கின்றார். இன்றைக்கு நாம் வாசித்த, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட மகிழ்வுக்கு மன்னா என்ன என்று பார்க்கின்ற பொழுது அங்கு பார்க்கின்ற ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது கர்த்தர் காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாய் உங்களுக்கு கொடுத்து நாம் இருக்கக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் அறிந்திருக்கிறீர், முன்குறித்திருக்கிறீர், அழைத்தும் இருக்கிறீரப்பா. உம்முடைய தேவாலயத்திலே வந்து உம்மை துதித்திருக்கிறோம் ஆண்டவரே. கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் வரக்கூடிய நாட்களிலே கர்த்தாவே உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய், உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றவர்களாய், எங்களுடைய விசுவாச பயணத்தை ஒரு விஷயம் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்றவர்களாய் இருக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோப்பா. ஆம் கர்த்தாவே, உலகத்துக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் வந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கின்ற இடங்களிலும் கர்த்தாவே, வேலை செய்கின்ற இடங்களிலும் உமக்கு சாட்சியாக இருக்க கிருபையுமாய் ஜெபிக்கிறோம்ப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க வேண்டுமா எங்கள் மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.